ஸஃபிய்யா பின்துல் ஹுயைய், ஸஃபிய்யா பின்த் ஹுயைய் இப்னு அஹ்தப் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒன்பதாவது அல்லது பத்தாவது இடத்தில் வைத்து பேசப்படுகின்ற மனைவியாக, முஃமின்களின் தாயாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் ஒரு யூத பெண்ணாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹைபர் யுத்தத்தின் பொழுது அன்னை அவர்கள் கைது செய்யப்பட்டு அதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவர்களுக்கு வாய்ப்பை வழங்குகிறார்கள். திருமணம் முடித்து ஒரு முஸ்லிமாக நபி அவர்களுடன் வாழ வாழ்வதற்கு அல்லது விடுதலை பெற்று செல்வதற்கு. அந்த நேரத்தில் அன்னை அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, லக்கத் ஹவைத்துல் இஸ்லாம வசதக்து பிக கப்ல அன் ததுஊனி, நீங்கள் என்னை அழைப்பதற்கு முன்னதாகவே நான் இஸ்லாத்தை இஸ்லாத்தின் மீது நாட்டம் கொண்டு விட்டேன், உங்களை நான் நம்பிவிட்டேன், அல்லாஹ்வின் தூதரன் ஏற்றுக்கொண்டேன். நான் என்னுடைய கூட்டத்தை நோக்கி திரும்பச் சென்றால் அங்கே என்னை ஏறெடுத்து பார்ப்பதற்கும் ஆள் இல்லை என்ற அளவுக்கு இருக்கும். அங்கே எனக்கு தந்தையோ எனக்கு சகோதரனோ கிடையாது. இறை நிராகரிப்பையும் இஸ்லாத்தையும் முன்வைத்து அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுக்குமாறு என்னிடத்தில் கூறினீர்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருமே எனக்கு மிகவும் விருப்பமான விருப்பமானவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்னை விடுதலை செய்து என்னுடைய கூட்டத்தை நோக்கி நான் செல்வதை விட என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை விடுதலை செய்து விடுவித்து திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய திருமணத்தை அவர்களுக்குரிய மணக்கொடையாக ஆக்கிவிடுகிறார்கள். மாஷிதா உம்மு சுலைம் என்று சொல்லப்படக்கூடிய பெண்மணி, சஹாபி பெண்மணி தான் அன்னை அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மணப்பெண்ணாக அவர்களை தயார்படுத்தி அவர்களை அலங்கரித்து அனுப்பி வைத்தார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவர்களை திருமணம் முடித்ததற்கு பின்னால் அவர்களுடைய கன்னத்தில் ஒரு தழும்பை அவதானிக்கிறார்கள். அதை பற்றி வினவின நேரத்தில் அன்னை அவர்கள் கூறுகிறார்கள், இன்னி ரஅய்து கஅன்னல் கமர அக்பல மின் யஸ்ரிப் ஃபஸகத ஃபி ஹுஜ்ரி. நான் யஸ்ரிப் எனும் மதீனா தேசத்திலிருந்து ஹைபரை நோக்கி சந்திரன் வந்து என்னுடைய மடியில் விழுவதை போன்ற கனவு கண்டேன். இதை நான் என்னுடைய கணவன் கணவனிடத்தில் நான் இதை கூறினேன். அந்த நேரத்தில் அவர் என்னுடைய கன்னத்துக்கு அரைந்து அரைந்து விட்டு கூறினார், தமன்னீன ஐயுசவ்விஜ ஐயுசவ்விஜகி மலிகு யஸ்ரிப், மதீனாவின் அரசர் உம்மை திருமணம் முடிக்க வேண்டும் என்று நீர் ஆசைப்படுகிறீர்களா என்று கூறி அரைந்த அந்த அறையினுடைய தழும்புதான் இதுவாக இருக்கிறது என்று அவர்கள் கூறினார்கள். அவருடைய கணவனின் பேர் கினானா. அவர்கள் ஹைபர் யுத்தத்தின் பொழுது கொலை செய்யப்படுகிறார்கள். அதற்கு முன்னதாக சலாமா இப்னு மக்ஷூ அல் குரதி அல்லது சலாம் இப்னு முக்ஷிம் என்று சொல்லக்கூடிய அவரை திருமணம் முடித்திருந்தார். அதன் பின்னால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். ஏற்கனவே நபி அவர்களுடைய திருமண பந்தங்களை எடுத்து பார்த்தால் தூரத்து சொந்தங்களாக அவைகள் மாற்றமடைந்தன அல்லது அண்மித்த பகுதியில் வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஹைபர் எனும் பொழுது மதீனாவை விட்டும் சற்று தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அன்னை அவர்களுடைய மதமும் யூத மதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பல வகையிலும் அன்னை அவர்கள் அந்நியப்படக்கூடிய ஒரு நிலைமை அங்கே ஏற்படுகிறது. குறிப்பாக மற்றவர்களுக்கு உறவு பாராட்டுவதற்கு, நேசம் பாராட்டுவதற்கு அண்மித்தவர்கள் இருந்தாலும் அந்நியவர்களுக்கு இல்லாத ஒரு நிலைமை. அந்த நேரத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒருவர் கூறுகின்றார்கள், அதாவது யூத பெண் என்று இந்த வார்த்தையிட்டு மிகவும் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலைமையில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், அதாவது தந்தை ஒரு நபியாக, சாச்சா ஒரு நபியாக, கணவன் ஒரு நபியாக இருக்கக்கூடிய பெருமை வாய்ந்த ஒருவராக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் எப்படி நீங்கள் கவலைப்படுவீர்கள் என்று சொல்லி அழகான முறையில் இணைத்து காட்டினார். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னையினுடைய கணவனாக இருக்கும் பட்சத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அன்னை அவர்களுடைய முந்தைய அதாவது உறவு முறைகளாக அமையும் பட்சத்தில் எப்படி நீங்கள் கவலைப்படுவீர்கள் என்று சொல்லி அவர்களை அமைதிப்படுத்தினார்கள், அவர்களை ஆறுதலடைய வைத்தார்கள் எனக்கூடிய நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஸஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஏறத்தாழ பத்து ஹதீசுகளை ரிவாயத் செய்திருக்கிறார்கள். அன்னை அவர்கள் ஹிஜ்ரி ஐம்பதாவது வருடத்தில் வஃபாத்தாகிறார்கள். சஅதிபுனு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னை அவர்களுக்கு தொழுகை நடத்துகிறார்கள். அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வஃபாத்தாகுவதற்கு முன்னால் பத்தாயிரம் தீனார்களை அன்பளிப்பு செய்யுமாறு சொன்ன நிலைமையில்தான் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். இது அன்னை ஸஃபிய்யா பின்த் ஹுயைய் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. இதனைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இன்னும் இரண்டு மனைவிமார்களை பற்றிய தகவல்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடத்தினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.